தொடங்கவிருக்கிறது ஈரான் அமெரிக்கா போர். ஈராக், ஜோர்டான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்கா கொடுத்தது அறிவிப்பு. ஈரானை நோக்கி வந்த அமெரிக்காவின் மூன்று போர் விமானங்கள். இந்த முறை ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா போர் நடந்தால் என்னவாகும்? யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் போர் கப்பலின் சிறப்பு என்ன? பங்கரில் பதுங்கினாரா அயதுல்லா அலி காமேனி? பார்க்கலாம் இந்த வீடியோவில். மத்திய கிழக்கு நாடுகளில் தற்போது பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஈரானுக்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளையும் அமெரிக்கா செய்து வருகிறது. மறுபக்கம் ஈரானும் போருக்கு தயாராகி வருகிறது. ஈரானில் ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். போராட்டக்காரர்களை ஈரானின் ஐஆர்ஜிசி முடக்கியது. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் சிறையில் வைத்தே கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இறுதி முதல் இதுவரை குறைந்தது ஐயாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்து இருப்பதாக ஈரான் இன்டர்நேஷனல் தெரிவிக்கிறது. தூக்கு தண்டனையை நிறைவேற்றக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் கூறியதால் ஈரானும் நிறுத்தியது. இதையடுத்து போர் நிறுத்தம் செய்யப்பட்டு இருப்பதாகவும் ட்ரம்ப் கூறி வந்தார். ஆனால் தற்போது கதை முழுவதும் தலைகீழாக சென்று கொண்டிருக்கிறது. கிரீன்லாந்து மீது இராணுவ தாக்குதல் என்று கூறி வந்த ட்ரம்ப் தற்போது ஐரோப்பிய நாடுகளை பகைத்து கொண்டதுடன் நிறுத்தி கொண்டார். ஆனால் என்று இருந்தாலும் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் ட்ரம்ப் இணைக்கப் போகிறார். அதற்கு முன்பு ஈரான் மீது தாக்குதல் நடத்தி ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும் என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறார். அதற்கான காலதாமத நேரத்தை தான் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டார். இனி எந்த தருணத்திலும் போர் நடக்கலாம் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. பதற்ற சூழல் உருவாகி இருக்கும் நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல் அச்சுறுத்தலை கருதி ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமேனி தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டதாக ஈரான் இன்டர்நேஷனல் ஊடகங்கள் கூறுகின்றன. தற்போது அவரது மூன்றாவது மகன் மசூத் காமேனியின் அலுவலக பொறுப்புகளை கவனித்து வருவதுடன் அரசின் பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைப்பு பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார் என கூறப்படுகிறது. இந்த மாற்றம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மத்திய கிழக்கு பகுதிக்கு ஒரு விமான தாங்கி கப்பல் குழுவை அனுப்பியுள்ள சூழ்நிலையில் நிகழ்ந்துள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் முழுமையான போர் வெடிக்கும் என ஈரான் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் இந்த தகவல்கள் குறித்து ஈரான் அரசின் ஊடகங்கள் எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடாமல் அமைதி காத்து வருகின்றன. மத்திய கிழக்கில் சர்வதேச விமான சேவைகள் ரத்து. மத்திய கிழக்கில் அரசியல் இராணுவ பதற்றம் தீவிரமடைந்து வரும் நிலையில் பல முன்னணி சர்வதேச விமான நிறுவனங்கள் விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன.
அமெரிக்கா ஈரான் இடையே ராணுவ மோதல் ஏற்படக்கூடும் என்ற அச்சம் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. நெதர்லாந்தின் கே எல் எம் நிறுவனம் டெல் அவிவ், துபாய், தமம், ரியாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவைகளை காலவரையின்றி நிறுத்தியுள்ளது. மேலும் ஈரான், ஈராக், இஸ்ரேல் மற்றும் சில வளைகுடா நாடுகளின் வான்வழிகளை பயன்படுத்தாது என்றும் நெதர்லாந்தின் கே எல் எம் அறிவித்துள்ளது. ஜெர்மன் விமான நிறுவனம் லுஃப்தான்சா மார்ச் இருபத்தொன்பது வரை டெஹ்ரானுக்கு மற்றும் டெஹ்ரானிலிருந்து எந்த விமான சேவையும் இயங்காது என்று அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மாநாட்டில் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஈரானை நாங்கள் கவனித்து வருகிறோம், தேவையானால் பயன்படுத்துவதற்காக ஒரு பெரிய கடற்படை அந்த திசை நோக்கி செல்கிறது என்று எச்சரித்திருந்தார். ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடமும் இதையே ட்ரம்ப் கூறியிருந்தார். மேலும் ஈரானில் திட்டமிடப்பட்ட எட்நூத்தி முப்பத்தி ஏழு தூக்கு தண்டனைகளை தாம் தடுத்ததாகவும் ட்ரம்ப் கூறினார். அமெரிக்காவின் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் படை U S S George H W Bush தற்போது மத்திய கிழக்கு பகுதியில் நுழைந்து வருகிறது. இதன் மூலம் ஈரானை சுற்றியுள்ள அமெரிக்க இராணுவ அழுத்தம் மேலும் அதிகரித்துள்ளது. ஈரானின் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் படைகளை நேரடியாக தாக்கும் அளவிற்கு இன்னும் அருகில் வரவில்லை என்று கூறப்படுகிறது. ஈரானில் இருக்கும் மொசாத், சிஐஏ உளவாளிகள், பிரிட்டன் உளவாளிகளை கண்டறிந்த ஈரான் அரசு கடுமையாக தண்டித்துள்ளது. இந்த செய்திகள் சிறிது சிறிதாக வெளியாகி வருகிறது. சமீபத்தில் ஈரானில் அணுகுண்டு சோதனை நடந்ததாகவும் கூறப்பட்டது. இது எப்படி தெரிய வந்தது என்றால், சிறிய அளவில் அந்த நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மேலும் இதைத் தொடர்ந்து இஸ்ரேலில் இருந்தும் சிறிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இஸ்ரேலும் சோதனை செய்ததா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. தென்சீன கடலில் இருந்து வந்து கொண்டிருக்கும் அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் கப்பலை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது ஈரான். அதாவது அணு ஏவுகணைகள் கடலில் இருந்து, நீர்மூழ்கி கப்பல்கள் தரையில் இருந்து என்று ஈரான் தயாராக இருக்கிறது. இது மட்டுமின்றி அமெரிக்காவை தாக்கும் திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணை ஈரானிடம் இருக்கிறது. இது பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும். அமெரிக்கா போரை துவங்கினால் ஈரானை சரமாரியாக தாக்கி அழிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் இஸ்ரேலை ஈரான் வரைபடத்தில் இருந்து அழிக்கவும் தயங்காது. நாமே அழியும் போது எதிரியையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஈரான் இருக்கிறது. இந்த போர் துவங்கினால் விரைவில் முடியாது, நீண்ட நாட்கள் நடக்கலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். அமெரிக்காவின் கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பில் டெஸ்ட்ராயர்கள் மற்றும் ஏவுகணை கப்பல்கள் அடங்கியுள்ளதால் அந்த பகுதியில் அமெரிக்காவின் பதிலடி அதிகரிக்கும் என்றே கருதப்படுகிறது. யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் மற்றும் அதனுடன் வரும் கப்பல்கள் ஈரானிடம் இருந்து வரும் தாக்குதல்களை தடுக்கும். யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் என்பது அமெரிக்க கடற்படையின் நிமிட்ஸ் வகை அணுசக்தியால் இயக்கப்படும் விமானம் தாங்கி கப்பலாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக கப்பல் படையில் இணைக்கப்பட்டது. யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பல் இந்திய பெருங்கடலில் நகர்ந்தபோது பாதுகாப்பு காரணங்களுக்காக அதன் டிரான்ஸ்பாண்டர்கள் அணைக்கப்பட்டுள்ளது. டார்க் மோடு முறையில் செயல்பட்டுள்ளது. யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் முக்கிய திறன்கள் என்ன என்று பார்க்கலாம். சுமார் தொண்ணூறு விமானங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது.
பல மாதங்கள் தொடர்ந்து கடலில் செயல்படக்கூடியது. வெளிநாட்டு தளங்களை சாராமல் தனியாகவே இராணுவ சக்தியை வெளிப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலின் சிறப்பு என்ன என்று பார்க்கலாம். சுமார் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அடி நீளமானது. அதாவது எம்பையர் ஸ்டேட் கட்டிடத்தை விட நீளமானது. ஒரு லட்சம் டன்களுக்கு மேல் எடை கொண்டது. எரிபொருள் நிரப்பாமல் இருபது முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் வரை கடலில் பயணிக்க முடியும். போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் உள்பட ஒன்பது விமானங்கள் வரை நிறுத்தலாம். ஒரு மணி நேரத்தில் முப்பத்தைந்து மைல் வேகத்தில் பயணிக்கும் இந்த கப்பல் N A S North Island, San Diego, California ஆகிய இடங்களில் பொதுவாக நிறுத்தப்பட்டிருக்கும். மொத்தத்தில் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் என்பது அமெரிக்க கடற்படையின் கட்டளை மையம், மிதக்கும் விமானத்தளம், தளவாட மையம் என்று பல்வேறு முகங்களை கொண்டுள்ளது. நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன, நானும் உனக்கு சமமாக ஆயுதங்களை வைத்திருக்கிறேன், தாக்குவேன் என்கிறது ஈரான். ஹைபர்சோனிக் ஏவுகணைகளால் அமெரிக்காவின் போர் கப்பல்களை மூழ்கடித்து அமெரிக்காவை அவமதிப்போம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எங்களை தூண்டினால் முழுமையான போர் நடக்கும் என்றும் அறிவித்துள்ளது. கடந்த முறை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர்கள் பனிரெண்டு நாட்கள் மட்டுமே நடந்தது. அப்போது இறுதியாக ஈரானின் அணுகுண்டுகள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பங்கர் மீது பி டூ பாம்பர் மூலம் தாக்குதல் நடத்தியிருந்தது அமெரிக்கா. ஆனாலும் ஈரானை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதற்கு மேல் தாக்கினால் Israel இருக்காது என்பதை உணர்ந்து கொண்டு அமெரிக்கா பின்வாங்கியது. போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. ஈரான் நோக்கி ரஷ்யாவும் சீனாவும் ஆயுதங்களை பெரிய அளவில் அனுப்பியிருக்கின்றன. போர் நடந்தால் பெரிய அளவில் அழிவுகள் ஏற்படும் என்ற நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் தங்களது இராணுவ தளங்களில் இருக்கும் ஆட்களை அமெரிக்கா கடந்த வாரம் வாபஸ் பெற்றது. அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் அந்த பகுதியில் படைகளை நிறுத்துவதற்கான பணிகளில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். ஈரானின் நடவடிக்கைகளை பொறுத்து பல்வேறு சூழ்நிலைகளுக்கு தயாராக வேண்டும் என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளனர். அமெரிக்காவின் விமானப்படை சிறப்பு விமானங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். அமெரிக்க விமானப்படையின் F fifteen E Strike Eagle வகை போர் விமானங்கள் பனிரெண்டு இங்கிலாந்திலிருந்து ஜோர்டான் நாட்டிலுள்ள விமான தளங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த விமானங்களுடன் சேர்த்து கேசி ஒன் தேர்ட்டி ஃபைவ் வகை ஆகாய எரிபொருள் நிரப்பும் விமானங்கள், சி ஒன் தேர்ட்டி வகை சரக்கு விமானங்களும் அங்கு அனுப்பப்பட்டுள்ளன. எஃப் ஃபிஃப்டீன் இ என்பது பல திறன் கொண்ட போர் விமானமாகும். கடந்த ஆண்டு ஈரானுடன் ஏற்பட்ட பன்னிரண்டு நாட்கள் நீண்ட மோதலின் போது ஈரான் அனுப்பிய ட்ரோன் தாக்குதல்களை எதிர்க்க இந்த விமானங்களை அமெரிக்கா மற்றும் Israel இரண்டும் பயன்படுத்தியிருந்தன. மத்திய கிழக்கில் எங்கெங்கு அமெரிக்க இராணுவங்கள் உள்ளன என்று பார்க்கலாம். மத்திய கிழக்கு பகுதியில் குறைந்தது பத்தொன்பது இடங்களில் இராணுவ தளங்களை அமெரிக்கா இயக்கி வருகிறது. இதில் எட்டு இடங்கள் நிரந்தர இராணுவ தளங்களாக செயல்படுகின்றன. அவை Bahrain, Egypt, Iraq, Jordan, Kuwait, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இந்த தளங்களில் மொத்தமாக நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை அமெரிக்க இராணுவ பணியாளர்கள் தங்கியுள்ளனர்.
இதற்கிடையில் ஈரான் மீது விரைவில் தொடங்கவுள்ள ஒரு தாக்குதல் நடவடிக்கை குறித்து அமெரிக்கா முன்கூட்டியே ஈராக், ஜோர்டான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கு அறிவிப்பு வழங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் மிக விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானில் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டால் என்னென்ன பேரழிவுகள் ஏற்படும் என்று பார்க்கலாம். ஈரானில் ஒன்பது கோடி மக்கள் இருக்கின்றனர். பல இனங்கள், பல மத பிரிவுகள் என்று இருக்கின்றனர். இவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். மத்திய கிழக்கில் முழு போர் ஏற்பட்டால் எண்ணெய் விலை அதிகரிக்கும், உலக பொருளாதாரம் பாதிக்கும், இந்தியா போன்ற நாடுகளுக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஈரானில் அயதுல்லா அலி காமேனியின் ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் முயற்சிப்பதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.